Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, கைமாஞ்சி. சதா வீட்டு வேலை செய்ய சொல்கிற மாமியார், அதை எதிர்த்து கேட்காத கணவன், இதையெல்லாம் எப்படிடா சரிப்படுத்துறதுன்னு இவ எடுத்த முடிவு ரொம்பவே நல்லா இருக்கு. என்ன கதை கேட்போமா? கைமாஞ்சி இளமதிக்கு தலையை சுற்றி கொண்டு வந்தது. காலையிலிருந்து சரியாக சாப்பிடவில்லை. கணவன் மாறனும் கண்டு கொள்வதாக தெரியவில்லை. தன் அம்மா சாப்பிட்டாளா என்று மட்டும் பார்க்க தெரிந்த மாறனுக்கு மனைவியை ஒரு வார்த்தை சாப்பிட்டையா என்று கேட்க தோணுவதில்லை. இதை நினைக்கும் பொழுது மனதில் எழும் துக்கத்தை அடக்க முடியாமல் கண்ணீர் ததும்பியது. தனது பிறந்த வீட்டில் அப்பா தான் சாப்பிடாவிட்டால் டேய் சாப்பிட்டியா என்று கேட்காமல் ஒரு நாளும் சாப்பிட உட்கார்ந்ததில்லை. அவளுக்கு பிடிக்காத சாப்பாட்டை அம்மா சமைத்தாள் என்றால் சாப்பிடாமல் அடம் பிடிப்பாள். இதனால் அப்பா அம்மாவை திட்டுவதோடு அவளை சமாதானம் செய்து, டேய் சாப்பிட்றா, அடுத்த முறை உனக்கு பிடித்த சாப்பாட்டை சமைக்க சொல்கிறேன் என்று அப்பா சொல்லும்போது அம்மா சமையல் கட்டிற்குள் இருந்து அப்பாவையும் என்னையும் முறைப்பாள். அதையெல்லாம் கண்டு கொள்ளாது நான் அப்பாவின் கெஞ்சலுக்காக சாப்பிட உட்காருவேன். இந்த நினைவுகள் எல்லாம் நெஞ்சில் நிறைந்து என்னை ரணப்படுத்துகின்றன. இங்கு எவ்வளவு வேலை பார்த்தாலும் கண்டு கொள்ளாத கணவனும் மாமியாரின் செயல்களும் இளமதிக்கு வெறுப்பை மூட்டின. திருமணம் செய்து வந்த புதிதில் இளமதி அத்தை, மாமா, ஆச்சி, மதினியின் பிள்ளைகள் என்று ஏழு பேருக்கு சமைக்க வேண்டியிருந்தது. அத்தனை பேருக்கு சமைப்பது சிரமமாக இருந்தாலும் மனமுவந்து செய்தாள். காலையில் ஒருவருக்கு தேநீர், ஒருவருக்கு காப்பி என்று ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக செய்ய வேண்டியிருந்தது. பெரிய மதினியின் பிள்ளைகளுக்கு சாப்பாடு போடுவதில் ஆரம்பித்து இரவு தூங்கும் வரை வேலை இருக்கும். போதாத குறைக்கு வாரத்தில் மூன்று நாட்களாகுது விருந்தினர் வருகை வேறு. அந்த வீட்டில் இவளுக்கு இருந்த ஒரே ஆறுதல் ஆச்சி மட்டும்தான். இவளுக்கு ஒத்தாசையாக காய்கறி வெட்டுவது, பாத்திரம் கழுவி கொடுப்பது என்று இருந்தாள். இத்தனைக்கும் ஆச்சிக்கு வயது தொண்ணூறுக்கு மேலிருக்கும். இரவு அனைவரும் உண்ட பின் சாப்பிட அமர்ந்தவர்களுக்கு மதினியின் மூத்த மகன் பிரசன்னாவின் வருகையால் அவளுக்கு இருந்த சாப்பாட்டையும் மாமியார் தனது பேரப்பிள்ளைக்கு வைக்கச் சொன்னதால் அதுவும் பறிபோயிற்று. இரவு ஒன்பதுக்கு மேல் இருந்த களைப்பில் இனிமேல் சமைத்து சாப்பிடவும் மனது மறுத்ததால் அப்படியே போய் படுக்கையில் விழுந்தாள். மாமியாருக்கு தனது மருமகள் சாப்பிடவில்லையே என துளி கூட கவலை இல்லாமல் மகிழ்ச்சியுடன் பேரப்பிள்ளையிடம் அளவலாவிக் கொண்டிருந்தாள். அதை பார்த்த இளமதிக்கு தன் மாமியாரின் மேலும் தன்னை கண்டு கொள்ளாத கணவன் மேலும் அளவிடற்கரிய கோபம் வந்து அது தன் மீது ஏற்பட்ட கழிவிரக்கமாக மாறி அவளையும் அறியாமல் கண்ணீராய் கன்னங்களில் வழிந்தது. இந்த வெறுப்பு எல்லாம் தன் அப்பா அம்மா மேலே திரும்பியது. விசாரிக்காமல் தனது அண்ணன் சொன்னார் என்பதற்காக தன்னை பாழும் கிணற்றில் தள்ளிவிட்ட தன் அப்பாவை எண்ணி கண்ணீர் உகுந்தாள். அன்று ஆடி அமாவாசை. முந்தின நாள்தான் நல்ல நாள் என்று வீட்டையெல்லாம் மாமியார் துடைக்கச் சொன்னார் என்று வீடு துடைத்து விளக்கு விளக்கி சமையல் செய்து என்று நாள் மூச்சுடும் வேலை இருந்தது.
மறுநாளும் மாமியார் இன்று ஆடி அமாவாசை, வீடு துடைத்து குத்து விளக்கை விளக்கு, பாயாசம் வை என்றவுடன் நேத்துதானே அத்தை வீடு துடைத்து விளக்கை சுத்தம் செய்தேன் என்றாள். உடனே அவளது அத்தை நேத்து சாப்பிட்டேன்னு இன்னைக்கு சாப்பிடாமலா இருக்க என்றவுடன் இளமதிக்கு அவளையும் அறியாமல் சுளீரென்று வந்த கோபத்தில் கண்ணிலிருந்து கண்ணீர் பொங்கியது. மாமியாரின் மேலிருந்த கோபம் ஒரு பக்கம், அவரின் பேச்சை எதிர்க்கவியலாத அறியாமை மறுபக்கம் என அழுகைதான் எட்டி பார்த்தது. அவ்வப்போது மாறனிடம் எரிச்சலாகவும் கோபமாகவும் வெளிப்படுத்தி தனது ஆற்றாமையை தீர்த்து கொள்வாள். இதற்கெல்லாம் தீர்வு என்ன என்று யோசித்தவளுக்கு தான் வேலைக்கு போவதுதான் சரியான முடிவாகவும் இருக்கும் என நினைத்திருந்தாள். ஒரு நாள் மதிய பொழுதில் போஸ்ட்மேன் வீசிய கவர் தனது எதிர்காலத்தை மாற்றப் போகிறது என்பது தெரியாமல் பிரித்து படித்தவளுக்கு மகிழ்ச்சியில் வாயடைத்து போனது. தனக்கு பக்கத்து ஊரில் வேலை கிடைப்பதிருப்பதை அந்த தபால் பரிசாக கொடுத்திருந்தது. மாறனுக்கு அனுப்ப மனமில்லாவிட்டாலும் பணத்திற்காக அனுப்பி வைத்தான். தன்னை பற்றி புரிந்து கொள்ளாத கணவனையும் மாமியாரையும் தண்டிக்க இதைவிட வேறு வழி இல்லாததால் தனக்கான கனவுகளை தேடி புறப்பட்டாள். இளமதி தனது மகளுடன் பக்கத்து ஊருக்கு புலம்பெயர்ந்தாள். தற்போது மாமனார் இறந்து தனது கணவனும் மாமியாரும் மட்டுமே தனித்திருப்பதால் மாமியாரின் அதிகாரம் குறைந்ததோடு வாயும் ஒடுங்கி போனது. இளமதிக்கு கைமாஞ்சி போட்டது போல் தனது வாழ்க்கையின் பாதி நாட்கள் நிம்மதி இழந்து போன நினைவுகள் இன்னும் மனக்கண்ணில் நிழலாடுகிறது. இனிமேல் தான் தொலைந்து போன காலங்களை வசந்தமாக்கவும் முடியாது எனும்போது வரும் மகிழ்ச்சியான பொழுதுகளை அவர்களால் அழிக்கவும் முடியாது என்பது அவளுக்கு ரெக்கை கட்டி பறப்பது போல் இருந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு பெண் குழந்தைகளுமே தன்னோட வீட்டில் மகாராணி மாதிரி தான் வளர்க்கப்படுறாங்க. ஆனால் புகுந்த வீட்டுக்குன்னு வந்ததுக்கப்புறம் எவ்வளோதான் சகிச்சுக்க முடியும் சொல்லுங்க? ஆனால் இந்த மாமியார் செய்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. நேற்று தொடச்ச வீட்டை இன்றைக்கும் தொட, நேற்று விளக்குன விளக்க இன்றைக்கும் விளக்குன்னு சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. ஏன் வேலை செய்யறதுக்காகத்தான் பெண் பிள்ளைங்களை பெற்று இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி அனுப்புகிறாங்களா என்ன? அதே வேலையை வெளியில் போய் செஞ்சால் நமக்கு மரியாதையும் அதிகமாகுது, நிம்மதியும் கிடைக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.